Keerthy Suresh குறித்து புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன்படி மேலும் ஒரு ஹிந்தி படத்தில் கீர்த்தி கமிட்டாகியிருப்பதாகவும், அந்த படத்தில் ஹீரோவாக ரன்பீர் கபூர் நடிக்கவிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இதுகுறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மிக விரைவில் வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகை கீர்த்தி சுரேஷுக்கு கடந்த வருடம்தான் ஆண்டனி தட்டில் என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. இரண்டு பேரும் பத்து வருடங்களுக்கு மேலாக காதலித்து வந்தனர். திருமணத்துக்கு பிறகும் தொடர்ந்து படங்களில் நடிப்பதில் அவர் பிஸியாக இருக்கிறார் என்றே தெரிகிறது. கடைசியாக அவர் நடித்த பேபி ஜான் திரைப்படம் படுதோல்வியை சந்தித்தது. தமிழில் கடைசியாக ரகு தாத்தா என்ற படத்தில் கதையின் நாயகியாக நடித்திருந்தார் Keerthy Suresh. அதை அடுத்து ஹிந்தியில் அவர் நடித்த தெரி படத்தின் ரீமேக்கான பேபி ஜான் படம் வெளியானது. இந்த படம் திரைக்கு வருவதற்கு முன்பே திருமணம் செய்து கொண்ட Keerthy Suresh பின்னர் அப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டார்.